சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Maharashtra மாநிலம் புனேவில் உள்ள DRDO அமைப்பின் பொறியியல் பிரிவின் தலைவராக உள்ள டலோலி சமீபத்தில் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டார். இந்திய ராணுவத்துக்காக மனிதர்கள் போல் செயல்படும் ரோபோ வீரர்களை உருவாக்கும் பணியில் DRDO தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். போர்க்களத்தில் வீரர்களின் உயிரிழப்பை தவிர்க்கவும் கடினமான நிலைகளிலும் அதிக பயனளிக்கும் வகையிலும் ரோபோக்கள் உருவாக்கப்படுவதாக அவர் கூறினார். 4 ஆண்டுகளாக DRDO குழு மாதிரி ரோபோக்களை உருவாக்கி சோதித்து வருகிறது. இந்த ரோபோக்கள் மலைப்பகுதிகளில் எளிதாக இயக்கக்கூடியவை என்றும் மனிதர்களைப் போலவே கட்டளை பெற்றவுடன் செயல்படக்கூடியதாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து DRDOவில் பணியாற்றும் விஞ்ஞானிகள் கூறுகையில், மனிதர்களைப் போல் கைகள் மற்றும் கால்களுடன் கூடிய ரோபோக்கள் தற்போது தயாராகி வருகின்றன. சில ரோபோக்களில் குறைந்த எடையுடைய ஆயுதங்கள் பொருத்தப்பட்டு நேரடி தாக்குதலுக்கும் பொருத்தமாக இருக்கின்றன. போர்க்காலங்களில் முன்னிலை பணிகள், வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்தல், ஆபத்தான ரசாயனங்களை கையாளுதல், ஆயுதங்களை இழுத்து வருதல் போன்ற பணிகளுக்காக இந்த ரோபோக்கள் பயன்படுத்தப்படும் என்றார். இந்த புதிய முயற்சி இந்திய ராணுவத்தின் எதிர்கால போர் கையாளுதலுக்கு முக்கியமான மாற்றத்தை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.